ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் என்னென்ன சுவாமி படங்கள் இடம்பெறக்கூடாது அப்படின்றத மிக தெளிவாக இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்வி, நம்ம வீட்டு பூஜையில் என்னென்ன படங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உக்ர தெய்வமான எந்த விதமான தெய்வத்துடைய படமும் நம்மளுடைய வழிபாட்டு அறையில் இருக்கக்கூடாது, பூஜை அறையில் வந்து இருக்கக்கூடாது. சில பேர் வந்து காளி வச்சு கும்பிடுறோம், பத்ரகாளி வச்சு கும்பிடுறோம், 18 கரங்களோடு அம்பாள் வச்சிருக்கிறோம், சிம்ம வாகனத்தில் இருக்கிறது போல் அம்பாள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து வழிபாடு செய்வாங்க. கண்டிப்பாக குடும்பம் நடத்தக்கூடிய வீட்டு பூஜை அறையில் நிச்சயமாக சிம்மத்தில் அமர்ந்த நிலையில அம்பாள் படம் இருக்கக்கூடாது. உக்ர நிலையிலோட நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு கண்ணை உருட்டிக்கிட்டு நல்லா பார்க்கவே பயங்கரமாக இருக்கக்கூடிய அம்மன் படம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2 மனைவிகளோடு இருக்கக்கூடிய சாமி படம் இருக்கக்கூடாது. இது ரொம்ப நம்ம பார்த்துக்கணும். 2 மனைவிகளோடு வந்து சில தெய்வ படங்கள் இருக்கக்கூடாது. அதாவது வந்து கிருஷ்ணர் படம் வந்து ராதா ருக்மணியோடு இருக்கக்கூடாது, சரிங்களா? அது வந்து நீங்கள் அப்படி வைக்கிறீங்க அப்படின்னா அதில் இந்த சண்டைகள் நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக உருவாகும், நிச்சயமாக வைக்கக்கூடாது. பாம்பு படம், ரொம்ப பெரிய பாம்பு கூட பிடிச்சிருக்கிற மாதிரி அம்பாளை சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இப்போ நிறைய கிராஃபிக் சீன்ஸில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் வந்து வருது இல்லையா, அந்த மாதிரி பாம்பு படம் வந்து இருக்கக்கூடாது. மேலும் வந்து ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு துரத்துறது போல வெட்டுறது போல தூமாவதி அம்மன் படம் சில பேர் வச்சு வழிபடுறதை நான் பார்க்குறேன். தூமாவதி அம்மன் படமும் வீட்டில் வந்து வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அது வந்து நாளடைவில் நிச்சயமாக கஷ்டத்தை கொடுக்கும். உபாசனை பண்ணுறோமா, நாங்கள் வீட்டில் வந்து உபாசனை பண்ணுறோம், நாங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாமான்னா, உபாசனை செய்யக்கூடியவர்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துக்கு உண்டான படத்தை வச்சு நீங்கள் தாராளமாக வீட்டில் வழிபாடு பண்ணலாம். வீட்டில் இருக்க வேண்டிய படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விநாயகர் படம் இருக்கணும், ஒரு மகாலட்சுமி படம் இருக்கணும், ஒரு சரஸ்வதி படம் இருக்கணும், ஒரு பார்வதி படம் இருக்கணும், பார்வதி பரமசிவன் படம். அந்த காலத்தில் வந்து குடும்பத்தோடு ஒரு படம் இருக்கும். இந்த ஃபோட்டோ வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. சிவ, பார்வதி, முருகர், பிள்ளையார், ஒரு பக்கம் நந்தி, ஒரு பக்கம் இது சுவாமி உட்காந்துட்டு இருப்பாங்க. அழகிய ஒரு குடும்ப படம் இருக்கும். அந்த மாதிரி படம் குடும்ப படமாக இருக்கக்கூடிய படமாக இருந்து கிடச்சதுன்னா நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். சரஸ்வதி வந்து ஒரு வெள்ளை புடவை உடுத்தி ஒரு தாமரையில் வந்து ஒரு பக்கமாக காலை நீட்டி வீணையை வந்து ஒரு பக்கம் சாய்ச்சி வாசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி படம்லாம், அந்த பழைய காலத்து படம்லாம் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். குடும்பமும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். மேலும் இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.